கடவுள் துணை நண்பர்களுக்கு வணக்கம். பச்சை கற்பூரத்தோட பயன்கள் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். பச்சை கற்பூரம் நம்ம வீட்டில் இருந்தால் மகாலட்சுமி நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்கிறதா அர்த்தம். இதில் நிறைய தெய்வீக சக்தி இருக்குது. இது நம்ம பூஜை அறையில் இருந்தால் வீட்டில் எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. பணப்புழக்கம் அதிகமாக இருக்க இடத்துலலாம் அந்த பச்சை கற்பூரத்தை வைக்கலாம். பார்த்திங்கன்னா பீரோவில், கடை இருந்ததுன்னா அந்த கல்லாப்பெட்டியில், நம்ம வெளியே போகிறப்போ நம்ம பர்ஸ்லலாம் வச்சோன்னா பணம் நிறையா சேரும், பணக்குறைவு இல்லாமல் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி பானையில் வைக்கலாம். டைரெக்டாக போடாமல் ஒரு பாக்ஸில் போட்டு அந்த அரிசி பானையில் வச்சிட்டிங்கன்னா அந்த வீட்டில் அன்னக்குறைங்கிறதே இல்லாத மாதிரி இருக்கும். இது ரொம்ப தெய்வீக சக்தி உடையதுங்க. வீடு வலிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த வலிக்கிற தண்ணியில் இந்த பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் ஆட் பண்ணி நீங்கள் வீடு வலிச்சிங்கன்னா வீட்டில் வந்து நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே போயிடுங்க. வீடு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கும். அது இல்லாமல் ஒரு தெய்வீக நறுமணத்தோடு இருக்கும். திருப்பதி பெருமாள் கோயிலில் பார்த்திங்கன்னா சாமியோட தாடையில் இந்த பச்சை கற்பூரத்தை வச்சுருப்பாங்க. ஸோ அவ்வளோ பவர்ஃபுல்லானது இது, ரொம்ப தெய்வீக சக்தி உடையது. இதை எல்லாருமே வீட்டு பூஜை அறையில் வாங்கி வச்சுக்கோங்க. வீட்டில் ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி பவுலில் பச்சை கற்பூரம் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்று. ஸோ இதெல்லாம் ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு வீட்டில் ஏதாவது ஒரு பிளேஸில் நீங்கள் வந்து வச்சிட்டிங்கன்னா அது அந்த கற்பூரம் அந்த ஸ்மெல்லெல்லாம் வந்து சூப்பரான ஒரு நல்ல வைப்ரேஷனை கொடுக்கும். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், இது நல்ல பயனை தரும். இந்த மாதிரி வீட்டில் வச்சுருந்திங்கனாவே வீட்டுக்குள்ளே வந்தாவே ஒரு பீஸ்ஃபுல்லாக மன அமைதியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் இந்த மாதிரி தகவலை தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.